Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் காங்கிரஸை சார்ந்த கிருத்திகா தரன் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் ஆனந்த் அவர்களுக்கும் தமிழ்க்குரல் அன்பான நேயர்களுக்கும்.
மேம், கஸ்தூரி என்ன கொலை பண்ணிட்டாங்களா இல்ல வந்து தீவிரவாதியாங்கிற அளவுக்கு வந்து தமிழிசை, எச் ராஜா, அப்புறம் சீமான் போன்றவர்கள் எல்லாம் வந்து இப்ப அவங்களுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய நிலை வந்து பார்க்க முடியுது. இல்ல நீதித்துறை கஸ்டடியில இருக்கும் பொழுதுதான் சவுக்கு சங்கர் அவர்களுடைய கைகள் வந்து உடைக்கப்பட்டதுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டு, இந்த மாதிரி கஸ்தூரி அவர்களுக்கும் ஆகிடக்கூடாது, நீங்க வந்து நீதித்துறை வந்து உறுதிப்படுத்தணும் அவங்களுடைய பாதுகாப்பை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து பேசியிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா, கண்டிப்பா அவங்க பாதுகாப்பா இருக்கணும். அவங்களோட கருத்துரிமையை போற்றணும், எல்லாம் பண்ணணும். அவர்கள் கருத்துக்களை நாம் முறியடிக்கிறது தான் முக்கியம். அதை வந்து சிறையில் வைத்துக் கொண்டு அவங்கள பாப்புலாரிட்டி பண்றது எனக்கே இஷ்டம் இல்லை. தேவையில்லாம அவங்களுக்கு நம்ம பாப்புலாரிட்டி பண்ணி கொடுக்கணும்னு தான் தோணுது. அவங்கள மேடை பேச்சுகளால் மேடை பேச்சுக்களை முறியடிப்பதே சிறந்த மனித பண்பாக நான் கருதுகிறேன். அவர்கள் பிரிவினைவாத பேச்சுகளை திரும்ப திரும்ப பேசுவதனால் தான் நீதிபதி அப்படி சொல்லியிருக்கும் போது நீதிபதி எதிர்த்து நான் பேச முடியாது. நீதிபதி அது பிரிவினைவாதம்னு சொல்லியிருக்காங்க. அது நீதிமன்றத்துல இருக்கப்ப அது பிரிவினைவாதமா கருத்துரிமையா நீதிமன்றம் தான் சொல்லணும். ஆனா நான் எப்பொழுதுமே கஸ்தூரி அவர்களின் கருத்துரிமையும் காக்க தான் நான் பேசுவேன். ஆனால் அவர்கள் பேசியது மிக மிக அருவருக்கத்தக்கது, கண்டிக்கத்தக்கது. தொடர்ந்து அதை பேசிக் கொண்டிருப்பது மிக அவமானகரமானது. ஒரு பெண்ணாக அதற்கு, பெண் அரசியல்வாதியாக அதற்கும் சேர்த்து நான் அவமானப்படுகிறேன். ஏனென்றால் தமிழ் மக்கள், கன்னட மக்கள், துளு மக்கள், தெலுங்கு மக்கள், ஒரிய பகுதியில் இருக்கும் சில மக்கள், மகாராஷ்டிராவில் சில பகுதி மக்கள், எல்லா மக்களையும் அவமானப்படுத்தக்கூடிய வார்த்தை தான் அது. ஆனால் அந்த வார்த்தையினால் ஒரு பெண்ணை நோக்கிய அந்த வார்த்தையை இழிவுபடுத்தும் ஒரு வார்த்தையை ஒரு பெண்ணாக நாம் சொல்வதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை அவங்க இன்னும் என்னென்னமோ பேசுறாங்க, வரலாறுலாம் பேசுறாங்க. ஆனா எந்த வரலாறும் சரியாக படிக்காமல் பேசுகிறார் என்பதுதான் எனக்கு மிக வருந்தத்தக்க ஒரு விஷயமா.
நான் வந்து தெலுங்கு மருமக அப்படிங்கிற மாதிரியான விஷயம் சொல்றாங்க. தெலுங்கு மக்கள் வந்து எங்களுக்கு புரிஞ்சுப்பாங்க. நான் பேசியது வந்து இங்க தவறா திரிக்கப்பட்டு சொல்லப்படுது அப்படிங்கிற மாதிரியான விஷயம் எல்லாம் சொல்லி மன்னிப்பெல்லாம் கேட்டிருந்தாங்க.
இல்ல, நான் திருப்பி திருப்பி போட்டு கேட்டேன்.
இப்ப அங்க எப்படி பார்க்கப்படுது?
இல்ல, இதை திருப்பி திருப்பி போட்டு கேட்டேன். ரொம்ப மோசமா தான் பேசியிருக்காங்க. யாரையுமே இத கேட்டாங்க, தெலுங்கு பேசும் எந்த மக்கள் கேட்டாலுமே அவங்களுக்கு கோபம் வரதான் வரும், வராமலாம் இருக்காது.
இல்ல அங்க மக்கள் மத்தியில எப்படி மேம் பார்க்கப்படுது?
அது பேசியதை வந்து நான் தவறாக பேசிவிட்டேன், மன்னித்திடுங்க அப்படின்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. இது வந்து புரிஞ்சு கொள்றதுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏங்க எல்லாருக்குமே வார்த்தை தவறும், மன்னிப்பு கேட்கலாம்.
இல்ல அதுதான்
மன்னிப்பு கேட்கறதுல ஒன்னும் நம்ம மனுஷன் இல்லையா, மனுஷன் தவறு செய்வான், மன்னிப்பு கேட்டுடலாம். இன்னும் அதுல ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை. நானும் தவறு செய்வேன். நானே ஒரு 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 வேகத்துல பேசும்பொழுது சில வார்த்தைகள் வந்துருச்சுன்னா நான் தெரியாம தவறு செஞ்சிட்டேன். நான் ஒரு ஒரு குடும்பத்தை நீங்க தாக்கும் போதும் பெண்ணின்களின் உறுப்பை வைத்தோ பெண்ணின் ஒரு கௌரவத்தை வைத்தோ அந்த குடும்பத்தை தாக்குவதுங்கிறது என்ன ஒரு இது? அவங்க அந்த ஒரு குடும்பத்தை அவங்க தாக்குறாங்க. அதாவது அதை தெலுங்கு மக்களை வைத்து தாக்குறாங்க. தெலுங்கு மக்கள் வந்து இன்னொரு மனைவியை வைத்துப்பாங்க, 2 மனைவி வச்சுப்பாங்க அப்படின்னு தசரதனுக்கு 10,000 மனைவிகள்.
இந்த வரைக்கும் நேரு கொண்டு வந்த, அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டத்தினால் மட்டும்தான் இந்துக்களுக்கு ஒருவனுக்கு ஒருத்தி, இந்து மதத்தை பொறுத்த ஒருவனுக்கு ஒருத்தி கிடையாது. எந்த ராஜஸ்தான் அரண்மனை போனாலும் சரி, நீங்க எந்த சோழ சேர அரண்மனை போனாலும் சரி, எல்லா மகாராணிகளும் 2-3 மகாராணிகள் இருக்கதான் இருப்பாங்க. இன்னைக்கு சூஸ் ஆக்சுவலி சாய்ஸ். ஒரு உமனுக்கு வந்து நான் என் கணவனை அனுமதிக்கிறேன், நான் இன்னொருவரோட வாழ்க்கை செய்ய முடியும் அப்படிங்கிற போது அவங்களோட சாய்ஸ் தான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. அப்படிங்கிறப்போ ஒரு உமனோட சாய்ஸை கேவலப்படுத்துவது அப்படிங்கிறதும் மிக தவறான விஷயம். யாரோ உங்களை வற்புறுத்தி இரண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்களோ, வற்புறுத்தி மூன்றாம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்களோ, இல்ல உங்கள் முதல் மனைவிக்கு தெரியாம தவறாக செய்திருக்காங்களோ, அப்படின்னா நீங்க கேஸ் பண்ணலாம். இன்றைய பொறுத்த வரைக்கும் இன்னொரு பெண்ணின் விஷயங்கள், அவங்க சம்பந்தப்பட்ட குடும்ப விஷயங்களில் நாம் பேசுவது மிக தவறான விஷயம். அது அவங்களோட பர்சனல் சாய்ஸ். இவங்களுக்கும் கஸ்தூரி அவர்களுக்கும் ஒரு பர்சனல் சாய்ஸ் இருந்தாலும் அவர் சிங்கிள் உமன், அவர்களுக்கும் நாம் நிக்கதான் நிக்கணும். அவர்களை தவறாக பேசினாலும் அது தவறுதான். அதுக்காக வந்து கஸ்தூரி அவர்கள் வந்து ஒரு குடும்பத்தை தவறாக பேசினா பேசுறாங்க அப்படிங்கிறதுக்காக கஸ்தூரி அவர்களின் குடும்பத்தையும் எந்த விதத்திலையும் நாம் தவறாக பேசிடக்கூடாது. அதுதாங்க அறம். அரசியல் வந்து அடிப்படை அறம்னு ஒண்ணு இருக்கணும். தனிப்பட்ட தாக்குதல்களை யாராக இருந்தாலும், எனக்கு வந்து மோடி அவர்கள் மேல் கோபம் இருக்கலாம், அண்ணாமலை அவர்கள் மேல் கோபம் இருக்கலாம், விஜய் அவர்கள் மேல் கோபம் இருக்கலாம், யார் மேல வேணாலும் எனக்கு கோபம் இருக்கலாம். இப்ப பழைய அதிமுக அவங்க மேல கோபம் இருக்கலாம், நாளைக்கே நம்மளுக்கு வேற ஏதாவது ஒரு கட்சியில கோபம் இருக்கலாம், ஏன் எங்கள் சொந்த கட்சியிலே யார் மேலேயாவது எனக்கு கோபம் இருக்கலாம். அது அரசியல் ரீதியாக தான் அணுகணும். எப்போதும் அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை எடுப்பது அப்படிங்கிறது வந்து ஒரு நாகரிகமற்ற அரசியல். அதை பெண்கள் எந்த காரணத்தை கொண்டும் செஞ்சிடக்கூடாது.
இப்ப கஸ்தூரி அவர்களுடைய இந்த வழக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய முதல் கட்ட பார்வை.
இது வழக்கு நீதிமன்றத்துல இருக்கு. நீதிபதி அவர்கள் ஏற்கனவே கருத்து சொல்லியிருக்காரு. வெறுப்பு பேச்சுக்கும் பிரிவினை பேச்சுக்கும் கருத்துரிமைக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு அப்படின்னு. இப்ப நாங்க உண்மையை சொல்லணும் அப்படின்னா, ஒரு பெண்ணாகவும் ஒரு கருத்துரிமைக்கு நிற்பவராகவும் நான் இருப்பேன் எப்போதுமே. ஏன்னா கருத்துரிமையில வந்து வெறுப்பு பேச்சுக்கள் சில சமயம் இடம் பெற்றாலுமே அது கருத்துரிமை கீழே வரும். அதே சமயத்துல பிரிவினைவாதம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. நீங்க வந்து எந்த ஒரு பிரிவினையும் ஒரு அரசியல்ல வந்து பேசுவது வந்து ரொம்ப கவனமா பேசணும். ஓரளவுக்கு பிரபலத்தன்மை வந்த பிறகு பிரிவினை பேச்சுக்கள் பேசும்போது மிக கவனமா இருக்கும். ஏன்னா இந்த நாட்டுல வந்து பிரிவினை பேச்சுக்களால் ஒரு மாநிலம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. மணிப்பூருங்கிற மாநிலத்துல இன்னைக்கு ராணுவம் உள்ள வந்து சிக்கலை ஆயிட்டு இருக்கு. ஒரு ஊர் ரெண்டு பட்டு இருக்கு. ஒரு தேவையில்லாமல் இங்க வந்து ஒரு சோசியல் மீடியால இங்க ஒரு கர்நாடக கிராமத்துல வந்து ஒரு இளைஞர் உயிரை விட்டிருக்காரு பிரிவினைவாதத்தால், ஒரு வதந்தியினால். சோ அப்படி இருக்கும்பொழுது பிரிவினைவாத பேச்சு, அதாவது தெலுங்கர்கள் 5 அமைச்சர்கள் தெலுங்கர்கள் இருக்காங்க, இவங்க வந்து தெலுங்கு குடும்பம் வந்து இந்த மாதிரியான சேவைகளுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து இவங்க வந்து ஒரு கொஞ்சம் ஆழமா இவங்க பேச்சை நான் கவனிச்சு பார்க்கும் பொழுது இவங்க என்ன சொல்றாங்க, என்ன வந்து மிக மோசமா பேசுவாங்க, நான் அதை பத்தி நான் கவலைப்படல, நான் அந்த ஒரு தொழிலாளியா இருந்தா கூட நான் உழைத்து சம்பாதித்துக் கொள்வேன். அதை வந்து நான் ஒரு பாராட்டத்தக்க விஷயமா நான் சொல்றேன். ஏன் அப்படின்னா, ஒரு பெண் வந்து தன்னை வந்து ஒருத்தவங்க வந்து நீ வந்து அந்த தே அப்படிங்கிற வார்த்தை சொல்லியோ, இல்ல நீ வந்து ஒரு விபச்சாரி, பாலியல் தொழிலாளி, விபச்சாரி சொல்லக்கூடாது, பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொன்னா கூட அந்த தொழில் மேல் எனக்கும் அது வந்து ஒரு தொழிலாக அங்கீகரிக்கப்பட்டு இருந்தால் அந்த தொழில் வந்து செய்யறவங்களையும் நான் மதிக்க தான் மதிக்கணும். ஏன்னா அவங்க பல்வேறு சமூக காரணிகளால் தான் பாலியல் தொழிலுக்கு போயிருக்காங்க. எத்தனை பேர் பாலியல் தொழிலை விருப்பம் கொண்டு போயிருப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. சோ பல்வேறு சமூக காரணிகளால் பாலியல் தொழிலுக்கு அனுப்பிய சமூகம் தான் தவறை தவிர்த்து அது பெண்கள் மேல் தவறு இல்லை. அப்படிங்கும் பொழுது அவங்களே சொல்றாங்க, நான் பாலியல் தொழில் செஞ்சா கூட நான் பெருமையா உழைச்சி சம்பாதிச்சேன்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்படி சொல்லும் பொழுது அவங்க இன்னொரு பாயிண்ட், அங்க இன்னொரு பாயிண்ட் அவங்க சொல்றாங்க. என்ன அப்படிங்கும்போது, அடிக்கடி அவங்க யூஸ் பண்ற ஒரு வார்த்தை வந்து திராவிடர்களை வந்து திராவிடியா அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம். அதை வந்து இன்னைக்கு சனாதன தர்மத்தினால் இப்போ ரீசெண்டா நான் வந்து ஹொஸ்பேட்டை பக்கம் போயிருந்தேன். 3 தேவதாசி பெண்கள், ஒரு தேவதாசி பெண்ணின் மகள், 3-4 பேரை நான் பார்த்தேன். தேவதாசியா இப்ப பிரசண்டா இருக்கவங்களை வந்து நாங்க சக்தி அபியான் அவங்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. அவங்க குழு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்டேன் எப்படின்னா, எனக்கு 3 குழந்தைங்க, அவங்களுக்கு இனிஷியல் கிடையாது. ஆனா இன்னைக்கு நான் துர்கா பூஜை பண்ணணும், நான் தேவரேடியார் சமூகத்துல இருந்து வெளியில வர முடியாது, ஊர் எனக்கு அதுக்காக சாப்பாடு போடுது அப்படின்னு. இது வந்து நான் வந்து பாஸ்ட் டென்ஸ்ல பேசல, இன்னைக்கு நான் பேட்டி எடுத்த ஒருத்தர் சொன்னேன். இன்னொரு பொண்ணு வந்து ஒரு அமைப்புல வேலை செய்யறாங்க. அந்த அமைப்புல பேசும்பொழுது அவங்கள்ட்ட நான் அவங்கள்ட்ட வீடியோவே கேட்டிருக்கேன். இந்த மாதிரி நான் வந்து பிஜி படிச்சுட்டேன் மேடம், நான் வந்து ஒரு தந்தை இல்லாமல் வளர்ந்த பெண், எனக்கு இனிஷியல் கிடையாது. தந்தை இல்லாமல் நான் வளரும் பொழுது நான் அவ்வளோ கடினப்பட்டு வளர்ந்திருக்கேன். வளர்ந்த பிறகும் எனக்கு வந்து நீ ஒரு தேவரடியார் பெண் தானே அப்படின்னு சொல்லிட்டு, தேவதாசின்னு தான் சொல்லுவாங்க இந்த ஊர்ல, தேவதாசி பெண் தானே அப்படின்னு சொல்லி அந்த டேக் வந்து எனக்கு போகவே மாட்டேங்குது. இந்த டேகை விட்டுட்டு நான் எப்படி வருது? அதே போல இரு தலைமுறையிலிருந்து வந்தவங்க இன்னும் திருமணம் செய்ய முடியாமல் நம்மளை மாதிரியான சாதாரண சமூக வாழ்க்கை வாழாமல் தேவதாசி சமூகத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல லட்சக்கணக்கில் விஜயநகர பேரரசின் கீழ் இருந்தவர்களே இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா சனாதன தர்மம் தான். அவங்க சனாதன தர்மம் வாழ்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களே கடைசியா அவங்க பேச்சுல இருந்தது சனாதன தர்மம் அப்படின்னு. அந்த சனாதன தர்மத்தை காப்பாற்ற போகும்போது இவர்கள் இந்த தொழிலுக்கு பெண்களை இந்த சமூகம் சனாதன தர்மம் உள்ள கொண்டு போகுவதை இவங்க எப்படி பாக்குறாங்கன்னு தெரியல.
அப்படின்னா நான் வந்து பாலியல் தொழில் செய்வது நியாயம். பெண்கள் சமூகம் வந்து சனாதன தர்மப்படி பாலியல் தொழிலை கடவுள் பெயரை சொல்லி அனுப்புவது அது பாலியல் தொழில் கூட இல்லை, அது சுரண்டல். தேவதாசி சமூகம் என்பது சுரண்டல். அதெல்லாம் பொய் கிடையாது. இன்னைக்கும் தேவதாசி சமூகங்கள் இருக்கு. சோ இப்படி பெண்களை சுரண்டுதல், பெண்களை அடிமைகளாக கொள்ளுதல், கோயில்களுக்கு அடிமைகளாக கொடுப்பது, இப்படி நம்மளோட எந்த மன்னர்களும் பெண்களை வந்து சனாதன தர்மத்துல ஈக்குவலா பேசல. ராகுல் காந்தி கூட கேட்டாங்க, ஹிஸ்டரியில வந்து எந்த இடத்துல பெண்களுக்கு சமூகம்னு பார்த்தா, எனக்கு தெரிஞ்சு ஒரு சங்க இலக்கியத்துல கொஞ்சம் பெண்களுக்கு கணவனை தேர்ந்தெடுக்க கள ஒழுக்கம் மூலமாகவோ வேற ஒழுக்கம் மூலமாக சங்க இலக்கியத்துல கொஞ்சம் இருந்தது. அந்த திராவிட இலக்கியங்கள்ல கொஞ்சோண்டு கொஞ்சம், அதுவும் ஃபுல்லாலாம் நான் சொல்ல மாட்டேன், கொஞ்சம் பெண்களுக்கான ஒரு மரியாதை கொஞ்சம் இருந்தது திராவிட இலக்கியங்கள்ல. அந்த மரியாதை தான் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா திராவிடியா அப்படின்னு பேசுறாங்க. அந்த வார்த்தை எனக்கு ஒப்புமை இல்லை, மன்னித்துக் கொள்ளவும், இதை கண்டிப்பா போட்டுருங்க. அப்புறம் நான் அந்த வார்த்தையை சொன்னதா எடிட் பண்ணிட்டு போறாங்க. நான் அப்படி பேச மாட்டேன். கஸ்தூரி அவர்கள் பேசினாலும் அவர்களை மாண்புமிகு கஸ்தூரினோ திருமிகு கஸ்தூரினோ அப்படிதான் பேசுறேன். அவங்களோட நடிப்பு என்பதும் ஒரு மரியாதைக்குரியான ஒரு தொழிலாக தான் நான் பார்க்கிறேன். மிக மிக மரியாதைக்குரியதான ஒரு தொழில். அதில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை தாண்டி தான் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர்களே திராவிடியா அப்படிங்கும்போது திராவிடர்களின் வரலாறு தெரிந்துதான் பேசுகிறார்கள். ஆரியர் இன்வேஷன் அதுல பொய் நிஜம் அப்படின்னு கிடையாது. ஆனா ஆரியர்களோ எல்லாருமே இந்த இந்தியாக்குள்ள வந்தவங்க. திராவிடர்கள் தொல் பழங்குடிகள் அப்படிங்கிறதும் தொல் பழங்குடி மொழி வந்து தமிழ் என்பதும் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அதில் நம்மளுக்கு சங்க இலக்கியத்தில் பெண்களுக்கு வந்து இருக்கு. ஜாதிகள் அதெல்லாம் வந்தது எப்போ அப்படின்னு பார்க்கும்போது இந்த மறுமணம் அப்பெல்லாம் குறிஞ்சி திணை பாலை நெய்தல் அப்படிங்கிறதுலதான் திருமணம் மாற்றி செய்யக்கூடாதுங்கிற அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குமே தவிர்த்து, அதை செய்தால் கூட நான் நெய்தல் தொழில் செய்வேன் பெருமையா தான் பேசுவாங்க. நான் நெய்தல் தொழில் செய்தவள், நான் குறவன் மகள், நான் யார் தெரியுமா, நீ என்னை வந்து திருமணம் செய்து கொள்ள முடியுமா, நான் வந்து அந்த மாதிரி, நான் வந்து ஒரு குறிஞ்சி நிலத்திலிருந்து வந்தவன், நான் எவ்வளவு வளமக்கள் தெரியுமா, அப்படி பெருமையா தான் பேசுவாங்களே தவிர்த்து இழிவா ஒரு தன்னுடைய குலத்தை பேசிக்கொள்ளவே மாட்டார்கள். திராவிடர்கள்ல வந்து அந்த அந்த இழிவு நிலை அப்படின்னு நில வித்தியாசங்கள் இருந்தாலும் இழிவு வித்தியாசங்கள் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கலாச்சார பின்னணி வந்து திராவிடர்களுக்கு உண்டு. அப்படிங்கும்போது தெலுங்கு, தமிழ், கன்னடம், துளு அப்படின்னு திராவிடன் லாங்குவேஜ் அப்படின்னா ஒரு பெரிய சார்ட் இருக்கு. இங்க மட்டும் இல்ல, பாகிஸ்தான்ல இருக்காங்க, இந்தோனேஷியால இருக்காங்க, திராவிட மொழி பேசுபவர்கள் இருக்காங்க, இவங்க வந்து பூட்டான்ல இருக்காங்க. சோ இவங்க எல்லாருமே திராவிடியா அப்படின்னு கூப்பிடுறாங்களாம். ஈவன் நம்ம இங்க வந்து பிராமணர்கள் அப்படின்னு நீங்க பார்த்தாலும் கூட அவங்க ஆரியர்களும் திராவிடர்களும் கலந்து விட்டாங்க அவங்க அப்படிங்கிற அந்த பேச்சுக்கு அவங்க வராங்க அப்படின்னு வச்சுட்டா கூட திராவிடியாங்கிறத யாரை குறிப்பிடுது?
இது வந்து மிக வன்மையாக கண்டிக்கத்தக்க பேச்சு இது. அதுக்காக அவங்களை அசிங்கமா பேசுறத வந்து நான் நியாயப்படுத்தல. அவங்கள அசிங்கமா பேசுறது வந்து அவங்க பெண்ணாக அவங்க வழக்கு தொடுக்க அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
மோடியின் ரகசிய
அதுக்கு நம்ம கூட நிற்போம். அதே சமயம் தன் சமூக சக பெண்களை, தெலுங்கு பெண்களை, தமிழ் பெண்களை, சக திராவிடர்களை கேவலமாக பேசுவது, அவர்கள் மனம் புண்படும்படி திரும்ப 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 பேசி ஒரு வெறுப்புணர்வுக்கு ஆளாக்கி ஒரு பிரிவினை உணர்வுக்கு ஆளாக்குவது சட்டப்படி என்ன நடவடிக்கை அப்படின்னு எனக்கு தெரியாது.
கும்மனம் கடத்திய பெண் பத்திரிகையாளர்
நியாயப்படி மனசர்மப்படி இதெல்லாம் செய்யாமல் இருந்தால்தான் அவர்களுக்கு இது. இப்ப நானே அந்த தவறை செய்தால் கூட அது குறிப்பிட்டால் அதை நான் மன்னிப்பு கேட்டு நான் விலகிக்கணும். அதுதான் வந்து அரசியல். பெண்கள் அரசியலுக்கு வரணுங்கிறோம்.
இரவோடு இரவாக
பெண்களே சக பெண்களை மட்டப்படுத்தும் மலினப்படுத்தும் அரசியலுக்கு நாங்க வர சொல்றோம். அந்த அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? நீ வந்து சக பெண்களை மிக கேவலமாக நினைக்கிறாய். உங்களை வந்து பார்ப்பான் பாப்பாத்தி அப்படிங்கிற வார்த்தைகள் அவங்க மறைமுகமாக சொன்னாங்க, நேரடியா சொல்லல. அப்படிங்கிற எனக்கு வந்து ஹர்ட் ஆகுது அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்களும் அதே தாக்குதலை தானே செய்கிறீங்க. உங்களை அப்படி காயப்படுத்தி இருந்தால் அதற்கு நாங்கள் நிற்கிறோம். ஒரு சக பெண் அரசியல்வாதியாக நான் நிற்பேன். ஆனால் நீங்களும் நானும் அப்படிதான் காயப்படுத்துவேன். ஏன்னா நீ என்னை இப்படி பண்ணினா என்ன நான் உன்னை அப்படி பண்றேன் அப்படிங்கிறப்ப பெண்களுக்கான அரசியல் செய்வது இது அழகே கிடையாது. ஏன் அப்படின்னா ஒரு பெண்கள் அரசியல்ல வந்து அந்த தவறுகள், பெண்களை மலினப்படுத்தும் தவறுகள் இருக்கக்கூடாதுன்னா பெண்களே பெண்கள் அரசியல் எடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்க சக்தி அபியான் உருவாக்கிட்டு இருக்கோம்.
இப்ப எச். ராஜா
ஊரு ஊரா போய் சக்தி அபியான் பெண்கள் அரசியலுக்கு வாங்க அரசியலுக்கு வாங்கன்னு பேசணும். ஆனா இந்த மாதிரியான வெறுப்பிற்கும் பிரிவினைக்கும் உள்ள அரசியலை எந்த பெண்ணும் எடுக்கக்கூடாது. அவர்கள் கையில் எடுத்திருப்பது வருந்தத்தக்கது. இப்பயாவது அவர்கள் மனம் திருந்தி பெண்களுக்கான நிஜ அரசியல், நீங்க அவங்க எந்த கட்சியா வேணாலும் இருக்கட்டும், எந்த ஜாதி அமைப்பு வேணாலும் பேசியிருக்கட்டும், ஜாதி வந்து பெண்களுக்கு எதிரானதுங்கிறதே அவங்களுக்கு புரியல. பிராமணர்களில் அவர்கள் பிராமண சங்கத்துக்கு போயிருக்காங்க. பிராமணர்களில் பெண்களுக்கு இடம் கிடையாது, பெண்களுக்கு பூணல் கிடையாது, பெண்களுக்கு வேத பாடசாலையில் இடம் கிடையாது, பெண்கள் கருவறையில் அர்ச்சனை செய்ய முடியாது. பிராமணத்துல வந்து என்ன அப்படின்னா ஹோமம் செய்யற பிராமணர்கள் தனி, அவங்க வேத பாடசாலை படிச்சுட்டு வருவாங்க. குருக்கள் அப்படிம்பாங்க, அவங்க வந்து கோயில் அர்ச்சனை பண்ணுவாங்க, அவங்க கொஞ்சம் திராவிட நிறத்துல இருப்பாங்க அவங்க. சோ இந்த மாதிரியான பிரிவினைகள் பிராமணர்களிலும் உண்டு. ஆனால் எந்த பிரிவினைகளுக்கும் வராத ஒரு இனம் உண்டுன்னா பிராமணத்துல பெண்ணினம். பெண்களுக்கு எந்த விதமான சரிசம இடமும் கிடையாது.
இரவு
பிராமணர்கள் உணவு அருந்தும் பொழுது பிராமணர்களுக்கு நம்ம சாப்பாடு போட்டுட்டு தான் போய், அந்த காலத்துல ஒரு அக்ரஹாரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா முத்தம்னு ஒரு இடம் இருக்கும், முற்றம்பாங்க.
தெரியும்.
அங்க கீழே உட்காந்துதான் சாப்பிடணும். சமநிலையில கூட உட்காந்து சாப்பிடக்கூடாது. பெண்கள் வந்து அடுப்பங்கரையை விட்டு வெளியில வரக்கூடாது.
அதே மாதிரி விதவா கோலம் அப்படிம்பாங்க. விதவை கோலம் போன்ற பிராமண பெண்கள் மொட்டை அடித்துக் கொண்டு உடை அடித்துக் கொண்டு வரணும். இவங்க சொல்றாங்களே, இந்த தொழிலை செய்தால் நான் செய்வேன், உழைத்து சம்பாதிப்பேன், பிராமண பெண் அப்படிங்கிறவங்க பிராமணர்களுக்கு நடுவில் இதெல்லாம் பேசவே முடியாது. இன்னொன்னு, பெண்கள்ல பிராமணம்னு ஒரு இனமே கிடையாது. அப்படி பேசினா அது ஒரு லூஸ்தனம் அப்படின்னு நான் சொல்லுவேன். பெண்களுக்கு வர்ணாசிரமத்துல இடமே கிடையாது. பிராமணர்கள், சத்திரியர்கள், சூத்திரர்கள், வைசியர்கள் தான் உண்டே தவிர்த்து பிராமண பெண்கள், வைசிய பெண்கள், சத்திரிய பெண்கள் இல்லை. இவங்க வர்ணாசிரமத்துல இடம் இல்ல, சனாதன தர்மத்துல இடம் இல்ல. நீ உனக்கு இடமே இல்லை, நீ என்ன அதிகாரத்துல பேசுறேன்னு எனக்கு தெரியல.
ஆனா பிராமணர்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு தானே அவங்க பேசியிருக்கிறாங்க.
அவங்கள பிராமணரே இல்லையே, அவங்களுக்கு எப்படி பாதுகாப்பு கேட்க முடியும்? She is not a Brahmin. She belong. அவங்க ஒரு பிராமணருக்கு குழந்தை பெற்று கொடுத்திருக்கலாம், பிராமணனை கணவனாக ஏற்றுக்கொண்டிருக்கலாம், பிராமண ஃபேமிலிக்கு பிறந்து இருக்கலாம். ஆனால் எந்த பெண்ணும் பிராமின் கிடையாது.
எப்படி மேடம்?
வர்ணாசிரமத்துல அப்படி இல்ல, சனாதன தர்மத்துல அப்படி கிடையாது. நீங்க பேசுறது வர்ணாசிரமும் சனாதன தர்மமும் பிராமண சங்கமும் தானே. உனக்கு இடமே இல்லாத இடத்துல நீ போய் ஏன் கூவிட்டு இருக்கீங்க? கஸ்தூரி அவர்களே, நீங்கள் முதலில் பிராமணரா என்று உங்கள் வேதத்தை சரியாக படித்து விட்டு நீங்கள் எங்கள் வரலாறை பேசுங்கள், திராவிட வரலாறு.
இப்ப கஸ்தூரி அவர்களுடைய இந்த வழக்குல வந்து திமுக அரசு ஓவர் ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து அவங்க சொல்றாங்களா? அத நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
கேஸ் பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த கேஸ் அவங்க எடுத்துட்டு போறாங்க. நீதிமன்றத்துல அந்த வழக்கு இருக்கு அப்படிங்கும்போது நாம் கருத்து சரியா தவறான்னு தான் பேச முடியுமே தவிர்த்து கேஸ் சரியா தப்பா அப்படிங்கிறது எனக்கு கருத்து சொல்லலாம். இருந்தாலும் கருத்துரிமைக்கு வந்து அந்த அதோட அப்படியே போயிடுறது அப்படிங்கிறது அவங்களுக்கு பிரபலத்தன்மையை வந்து குறைக்கும். கஸ்தூரி பேச்செல்லாம் நான் கேட்கவே மாட்டேன். இப்ப என்ன போய் கேட்க வச்சுட்டாங்க, தேவையா எனக்கு? ஏன்னா இந்த கைது மூலமா தான் அவங்கள நம்ம அவங்க பேச்ச நம்ம வந்து 100 பேர் 500 பேர் கேட்க வைக்கிறோம், 5000 பேர் கேட்க வைக்கிறோம். அவங்கள ஒரு ஓ இவங்க நியாயமா கூட பேசுறாங்களே அப்படின்னு கூட கவனிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து இந்த கைது அப்படிங்கிறது வந்து அவங்க கருத்துரிமைக்கு எந்த அளவுக்கு இது சரியா தவறா நீதிமன்றம் தான் முடிவெடுக்கணுமே தவிர்த்து என்னை பொறுத்த வரைக்கும் இதை தேவையில்லாம பிரபலப்படுத்திருக்க வேண்டாம் அப்படிங்கிறதுதான். நான் வந்து கஸ்தூரி பேச்சை அவர்கள் பேச்சை என்னைக்குமே கேட்க போறது இல்லை. ஏன்னா என்னைக்கு அவங்க கெட்ட வார்த்தை யூஸ் பண்றாங்களோ, என்னைக்கு திராவிடர்களை அந்த மாதிரியான வார்த்தைகளில் அவங்க பேசுறாங்களோ, அன்னைக்கு அவங்கள என்னோட எல்லா விதத்துல இருந்தும் அவங்கள நான் ஒதுக்கி வச்சுட்டேன். ஏன்னா எனக்கு அரசியல்னா அரசியல் பேசணும், அடுத்தவங்க அசிங்கமா பேசக்கூடாது. அடுத்தவங்களை அப்படி பேசுறவங்க வந்து அரசியல்வாதி அல்ல என்பது என் கருத்து. அரசியல்வாதிகள் என்பது வந்து நியாயமாக ஓரளவுக்கு அறத்துடன் நடந்து கொள் அரசியலை பேசும் அரசியல்வாதிகளை தான் நான் அரசியல்வாதிகள் என்று கருதி கொள்வேன். இப்படிப்பட்டவர்கள் தரம் தாழ்ந்து விமர்சிப்பவர்கள் என்று நான் எடுத்துக்கிட்டு அவங்கள ஒதுக்கிட்டு என்னோட அரசியல் வாழ்க்கையில நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன், அவங்க பேச்சை வந்து கேட்க மாட்டேன். இன்னைக்கு இந்த பேச்சுக்காக அந்த பேச்சை கேட்கிற மாதிரியான நிலைமை வந்துருச்சு.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்க?
அவங்கள கைது செஞ்சதுனால என்ன பண்ணிருக்கீங்கன்னா, என்ன மாதிரியான ஆட்களை அவங்க பேச்சை கேட்க வச்சிருக்கீங்க.
இவர்கள் தரம் தாழ்ந்து பேசுபவர்கள் என்று நாங்கள் ஒதுக்கி விட்டு செல்லும் ஒருவரை பேச்சை கேட்கிற நிலைமைக்கு இன்னைக்கு இந்த கைது கொண்டு வந்திருக்குங்கிறது தான் எனக்கு வருத்தமான ஒரு விஷயம்.
ஆனா இது வந்து பழிவாங்கும் நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வந்து சொல்றாங்க. அவங்களுக்கு ஆதரவா பேசுறவங்களுக்கெல்லாம் வந்து விட்டுடுறாங்க.
இவங்களை பழி வாங்கி என்ன ஆக போகுது? எனக்கு என்னமோ இவங்க என்னமோ திட்டம் போட்டு
எதிர்த்து பேசினா
திரை பிரபலம்ங்கறனால இவங்களை பிரபலப்படுத்திருக்காங்கன்னு தான் எனக்கு தோணுது.
எதிர்
தேவையில்லாத ஒரு விஷயம் தான் இவங்களுக்கு இதெல்லாம் என்ன பொறுத்தவரைக்கும். பிரிவினைவாதம்ங்கிறதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி எப்படி வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. இந்த பிராமண சனாதனவாதிகள், சனாதனம் பேசுபவர்கள், சனாதனம் சரி என்பவர்கள், இவர்கள் எல்லாம் பெண்களுக்கு எதிரானவர்கள். பெண்களுக்கு எதிராக தொடர்ந்து கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருப்பவர்கள், வர்ணாசிரமத்துக்கு ஆதரவானவர்கள், அனைத்து மக்களுமே பெண்களுக்கு எதிரானவர்கள். இவர்களை எப்படி நாம் எதிர்கொள்வது என்பதுதான் இப்போது வருங்காலத்தின் பெரிய கேள்வி. இது கைதுகள் மூலமாகவோ வேறு எதன் மூலமாகவோ எதிர்கொள்ள முடியாது. அறிவியல், வரலாறு, அடிப்படை உண்மைகள் ஆராய்தல் மூலமாக மட்டுமே இவர்களை எதிர்கொண்டு இவர்களை எல்லாம் சமூகத்தின் நச்சு விஷயத்தை பரப்புபவர்கள் என்ற விதத்தில் ஒதுக்க வேண்டும். அதுதான் நீதிபதிக்கே தெரியல இவங்க இந்த மாதிரியான நச்சு விஷயங்களை பரப்புபவர்களுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறதுன்னு. சோ அப்போ கருத்துரிமைக்கு எதிரான நடவடிக்கையும் நாம் எடுக்கதான் வேண்டியிருக்கிறது என்பதுதான் கசப்பான நிஜம்.
இந்த முன்ஜாமீன் கேட்டு கஸ்தூரி அவர்கள் மனு தொடர்ந்ததே வந்து தள்ளுபடி பண்ணியிருந்தாங்க நீதிமன்றம். இப்ப அடுத்து ஜாமீன் கேட்டும் வேற மனுவெல்லாம் தாக்கல் பண்ணியிருக்கிறத பார்க்க முடியுது. இந்த வழக்குங்கிறத அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.